அனைவருக்கும் வணக்கம். திமுக அரசு தன்னுடைய தோல்விகளை மறைக்க எடுத்துள்ள ஒரு ஆயுதம் என்பது தமிழக மக்கள் ஒரு ரூபாய் வரி கட்டினால் அதில் மத்திய அரசு தன்னுடைய பங்குகளை எடுத்துக்கொண்டு 29 பைசா மட்டுமே தமிழகத்துக்கு தருகிறது என்பதாக பரப்பிக் கொண்டிருக்கிறது. இது உண்மையா என்பதை நாம் தேடி பார்த்தால் இதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் தரப்படவே இல்லை. இதற்கு அடிப்படையாக ஹிந்து பத்திரிகையில் சில மாதங்களுக்கு முன்பாக வந்திருந்த கட்டுரை ஒன்றை தவிர வேறு ஆதாரம் இல்லை. அந்த கட்டுரையிலும் இந்த 29 பைசா என்பதற்கு எந்த விதமான கணக்கும் தரப்படவில்லை. ஆனால் அதே இந்து பத்திரிகை இந்த மாதம் 12ஆம் தேதி அன்று வெளியிட்ட கட்டுரை பற்றி நாம் வைத்துக்கொண்டு விரிவாக பார்ப்போம். ஆனால் இதை விடவும் மோசமாக, அதாவது திமுகவின் அமைச்சர்கள் இப்படி பேசுவதில் இன்னும் காமெடி என்றால் இந்த காணொளியை காணுங்கள். திரு உதயநிதி அவர்கள், நாம் தமிழகம் ஒரு பைசா கொடுத்தால் மத்திய அரசு 29 பைசா தருகிறது என்றார். ஆஹா, 29 மடங்கு அதிகமாக மத்திய அரசு கொடுத்தால் சந்தோஷம் தானே பட வேண்டும். சரி, இது வார்த்தை பிசகு என்று தள்ளிவிடலாம்.
ஒரு பைசா ஒன்றிய அரசுக்கு வரியா செலுத்தினா நமக்கு அவங்க திருப்பி தர்றது வெறும் 29 காசு.
தமிழக மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து வரி கட்டுவதிலிருந்து கொடுத்த பணத்தை விட அதிகமாக நாங்கள் மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுத்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் கூறுகிறார். ஆனால் இதற்கு பதில் கூறும் விதமாக தமிழக அமைச்சர் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு 29 பைசா என்று கூறிவிட்டு, ஆனால் கீழே கொடுத்துள்ள விளக்கத்தில் இங்கிருந்து வரியாக சென்றது 6.23 லட்சங்கள், திருப்பி வந்தது 4.77 லட்சம் என்கிற கோடிகள் என்கிறார். அப்படி என்றால் இது 61% அதிகமாக ஆகிறது. நாம் இப்பொழுது 12ஆம் தேதி, இந்த மாதம் 12ஆம் தேதி ஹிந்து பத்திரிகையில் வந்த கட்டுரையை பார்ப்போம். இந்த கட்டுரையை எழுதியவர்கள் முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னரும் மற்றும் ஆந்திரா கவர்னருமாக இருந்த சி ரங்கராஜன் மற்றும் DK Srivatsa என்பவர். இவர் மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் என்ற நிறுவனத்தில் பேராசிரியராக இருந்தவர், போற்றப்படும் ஒரு எக்கானமிஸ்ட், பொருளாதார நிபுணர். எனவே இப்படி பார்க்கும்பொழுது பாஜகவின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ள இன்னொரு அறிக்கையில் தமிழகத்திற்கு 10.76 லட்சம் கோடிகள் கொடுக்கப்பட்டுள்ளது என்கிறார்கள். இப்பொழுது இந்த இந்து பத்திரிகையில் பொருளாதார நிபுணர்கள் கூறுவது 12ஆம் இப்பொழுது 12வது நிதி கமிஷன் இருந்த பொழுது 61.3% மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் அது 70% 2021 இருந்தது. 22-23 67.5% உள்ளது என்று காட்டியுள்ளார்கள். அதாவது தமிழ் மாநிலங்கள் பெறும் நிதி அதிகமாகி உள்ளது என்று பொருளாதார நிபுணர்களாக முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் திரு ரங்கராஜனும் திரு ஸ்ரீவத்சா அவர்களும் நமக்கு காட்டியுள்ளார்கள். நாம் அடிப்படையில் புரிந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு வரும் வரிப்பணத்தை பிரித்து கொடுப்பது என்பது மத்திய நிதியமைச்சர் கையிலோ மாநில பிரதம மந்திரி அவர்கள் கையிலோ இல்லை. இவைகள் நிதி கமிஷன், பினான்ஸ் கமிஷன் அல்லது நிதி ஆணையம் வகுத்துள்ள விதிகளின் படியாகவே தரப்பட இயலும். இப்பொழுது பினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம் என்பது 1951ஆம் ஆண்டு நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது கொண்டு வந்தது. அது 5 ஆண்டுகளுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை வகுத்து கொடுக்கும். அப்படியாக இப்பொழுது செயல்பாட்டில் உள்ளது 15வது நிதி கமிஷன் ஆகும். இதற்கு உறுப்பினர் ஆவதற்கு உரிய தகுதிகள் அவர்கள் நிதி அமைச்சகத்தில் பணியாற்றி இருக்க வேண்டும், பொருளாதார நிபுணர்களாக பேராசிரியர்களாக இருக்க வேண்டும் என்பது போன்ற விதிகள் உள்ளது. இது முதலாவது நிதி கமிஷன் 1951 கொண்டு வந்தது. 52-57. இந்த ஆட்சி வந்த பொழுது நமக்கு நிதி 2013 மன்மோகன் சிங் கொண்டு வந்தது 2020 வரை இருந்தது 14வது. இந்த ஆட்சி வந்த பிறகு 15வது நிதி கமிஷன் கொண்டு வந்து 25வது ஆண்டு வரை வரும். தற்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள 16வது கமிஷன் என்பது 25ஆம் ஆண்டிற்கு பிறகாக வரும். எனவே நிதி பகிர்வு என்பது எப்படி செய்யப்படுகிறது, அது எதை முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். நிதி என்பது வரி நிதி என்பது இரண்டாக பிரியும். அதாவது டைரக்ட் டாக்ஸஸ், இன்டைரக்ட் டாக்ஸஸ் என்பது. இவற்றில் இன்டைரக்ட் டாக்ஸில் GSTயில் மாநில வரி அந்த சமயத்திலேயே ஸ்டேட் GST, SGST என்று வந்துவிடும். இப்படி வந்த நிதி பகிர்வு மாநிலங்களுக்கு எவ்வளவு இந்த நிதி கமிஷன் படியாக கொடுக்கப்படுகிறது என்பதனுடைய இது அறிக்கையாகும். தற்பொழுது இந்த நிதி கமிஷனில் எப்படியாக வெயிட் கொடுக்கிறார்கள்? உதாரணமாக மக்கள் தொகைக்கு என்ன வெயிட், டெமோகிராபிக் சேஞ்சஸுக்கு என்ன, வருமானத்தின் பகிர்விற்கு என்ன, மாநிலத்தின் பரப்பளவிற்கு என்ன, அந்த மாநிலத்தில் உள்ள காடுகளின் அமைப்பு என்ன, வரி வருமானத்தை ஏற்றுவதற்கு என்ன, அந்த மாநிலம் தன்னுடைய கடன் வாங்குவதை குறித்து நிதி அமைப்பை சரி செய்வதற்கு என்ன என்று பல்வேறு மதிப்புகள் உண்டு. இதன் அடிப்படையில் பிரிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பிரித்து கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு நிதி கமிஷனிலும் இந்த பகிர்வு மாறிக்கொண்டிருக்கிறது. இதில் வடக்கு மாநிலங்களிலும் குறைந்துள்ளது, மத்திய மாநிலங்களில் சற்றே அதிகமாகும்.
தென்னகத்திற்கு சற்றே குறைந்துள்ளது என்பதை இவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இதில் ஒன்று பார்க்க வேண்டும். 12வது நிதி கமிஷனுக்கு பிறகாக சில மாநிலங்கள் வந்துள்ளது. புதிதாக மாநிலங்கள் வரும் பொழுது இவை மாறும். 12வது நிதி கமிஷனில் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்துள்ள தொகை 61.3, 13வதில் இது 63.9 ஆகிற்று. தற்போதைய நிதி கமிஷன் செயல்பாட்டில் உள்ளதில், அதாவது 15வதில் இது 70.7 தொட்டது, தற்போது 67.5 தொட்டுள்ளது என்கிறார்கள். 2021ஆம் வருடம் என்பது அப்பொழுது கொரோனா காலகட்டம் என்பதால் வரி சற்றே குறைந்தது ஒரு காரணம் ஆகும். நமது நிதியமைச்சர் 29 பைசா என்று கூறுகிறார். ஆனால் அவரே கொடுத்துள்ள கணக்குப்படியாக 61% அதிகமாக நேரடியாக தமிழகத்திற்கு வந்துள்ளது என்று ஆகிறது. நாம் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய பட்ஜெட்டில் நமக்கு மொத்தம் எவ்வளவு பணம் வருகிறது, அதாவது மத்திய அரசிற்கு செல்வது எவ்வளவு என்று பார்த்தால் மாநிலங்களிலிருந்து மொத்தமாக டைரக்ட் பிளஸ் இன்டைரக்ட் டாக்ஸஸ் என்று வருவது 34.37 லட்சங்கள் ஆகும். அதில் மாநிலங்களுக்கு அவர்கள் 11.4 பிரித்து கொடுத்து விடுகிறார்கள். இப்பொழுது இந்த 34 லட்சத்தில் நேரடியாக மத்திய அரசு இந்தியாவின் பாதுகாப்புக்காக இராணுவத்துறைக்கு மட்டும் 6.23 லட்சங்கள் கொடுக்கிறார்கள். ஹோம் அஃபேர்ஸ் என்று நேரடியாக இராணுவத்தில் அல்லாது இந்திய பாதுகாப்பிற்கு மேலும் ஒரு 2.2 லட்சம் கோடிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது 8.24 லட்சம் கோடிகள் இந்திய பாதுகாப்புக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படி என்றால் இது கிட்டத்தட்ட 24% ஆகிறது. எனவே மத்திய அரசிடம் உள்ளது மிக குறைவு. ஆனால் இந்த இந்து பத்திரிகையில் பொருளாதார நிபுணர்கள் எழுதிய கட்டுரையாகட்டும், நமது நிதியமைச்சர் கூறுவதிலும் ஒன்று கூறுவார். அதாவது செஸ் மூலம் நமக்கு கிடைக்கும் பணங்கள் நமக்கு முழுமையாக அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்கிறது. ஆனால் தற்போது நீங்கள் காணும் அறிக்கையில் செஸ் மூலம் வரும் பணத்தை விட, செஸ் என்பது ஒரு குறிப்பிட்ட பர்பஸுக்காக வாங்கும் ஸ்பெஷல் வரி. உதாரணமாக ரோடுக்காக நாம் போடும் பெட்ரோலில் வாங்கப்படுகிறது. அதில் வந்துள்ள பணத்தை விட அதிகமாக மத்திய அரசு சாலை வசதிகளை ஏற்படுத்த செலவு செய்கிறது. நமது உணவுக்காக அதிகமாக செலவு செய்கிறது. நமது கல்விக்காக அதிகமாக செலவு செய்கிறது. அதனால் செஸ்ஸில் இருந்து வருவதை வேறு பர்பஸிற்காக மடைமாற்றம் செய்ய முடியாது. உதாரணமாக பெட்ரோலிலிருந்து நமக்கு வந்துள்ளது என்பதை பார்த்தால் 1.92 லட்சம் கோடிகள். ஆனால் அதிலிருந்து மத்திய அரசு எடுத்து செலவு செய்த தொகை என்பது 3.18 லட்சம் கோடிகள் ஆகும். இதை அடுத்து நாம் பார்த்தால் ஒவ்வொருவருக்கும் உணவு என கிட்டத்தட்ட 81 லட்சம் பேருக்கு மத்திய அரசு இலவசமாக 28ஆம் ஆண்டு வரை 81 கோடி பேருக்கு ஒருவருக்கு 5 கிலோ அரிசி தருகிறது என்று கூறியுள்ளது.
திட்டமிட்டு அறிவித்துள்ளது. எனவே மத்திய அரசு அதிகமாக மக்களை பாதுகாக்கிறது. அடுத்ததாக மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தென்னக மாநிலங்கள் நன்றாக செயல்படுவதால் நமக்கு நஷ்டம் என்கிறது. இல்லை, 15வது நிதி கமிஷன், 16வது நிதி கமிஷனில் இதற்கு வெயிட்டேஜ்கள் குறைக்கப்பட்டு இதனால் தமிழகத்திற்கு அதிகமாக நிதி கிடைக்கிறது என்றுதான் பொருளாதார நிபுணர்கள் திரு ரங்கராஜன் மற்றும் திரு ஸ்ரீவத்சவா தெளிவாக கணக்குகளை எடுத்து சுட்டிக்காட்டி வருகிறார்கள். எனவே பாப்புலேஷன் கண்ட்ரோல் மூலமாக தமிழகத்திற்கு குறைந்துள்ளது என்பது மிகவும் தவறான பொய் ஆகும். எனவே நம்மிடம் கொடுக்கப்படும் தரவுகளை நாம் முழுமையாக அனலைஸ் செய்யப்பட வேண்டும். இந்து பத்திரிகை என்பது மிக தெளிவாக மத்திய அரசிற்கு சாதகமான பத்திரிகை இல்லை. ஆனால் அதே போல திரு ரங்கராஜன் அவர்களும் கூட அவர் தரவுகளின் அடிப்படையில் பேசுவார். எனவே மிக தெளிவாக மத்திய அரசு தனக்கு வரும் நிதியை அனைவருக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள் என்பதில் இரண்டாவது கருத்தே இல்லை. 12வது நிதி கமிஷனில் 61.3ஆக இருந்தது. கடந்த ஆண்டு 67.5% பிரித்து கொடுக்கப்படுகிறது என்கிறது மிக தெளிவாக இந்த கட்டுரை. எனவே இந்த ஒரு பைசா கொடுத்தால் 29 பைசா, அல்லது சரியாக சொல்வதென்றால் 1 ரூபாய் கொடுத்தால் 29 பைசா என்பது மிகவும் தவறான பொய். திராவிடம் என்றாலே ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொன்னால் வாயால் பேசுவதை வைத்துக்கொண்டு மெய்யை வெல்ல முடியும் என்ற வடை சுடுவது மிக தெளிவான பொய் என்பதை நாம் கண்டோம். ஆனால் பாஜக அரசு கிட்டத்தட்ட 24 பக்கத்திற்காக ஒரு அறிக்கையை கொடுத்துள்ளது. அந்த 13 பக்க அறிக்கையில் அவர்கள் கூறுவது என்றால், மத்திய அரசு கடந்த 9 ஆண்டுகள், அதற்கு பிறகு இன்னும் ஒரு ஆண்டில் இந்த 9 மாதங்களில் இன்னும் அதிகமாக கொடுத்துள்ளது. அதாவது நாம் 6 லட்சம் கோடிகள் வரி கட்டியதில் 11 லட்சம் கோடிகளுக்கும் அதிகமாக மத்திய அரசு திருப்பி கொடுத்துள்ளது என்கிறது. எனவே நமது பொருளாதார நிபுணர்களும் மிக தெளிவாக நமக்கு கூறுவது என்னவென்றால், நிதி கமிஷன் எப்படி கொடுத்துள்ளதோ, நிதி ஆணையங்கள் கொடுத்துள்ளதோ அதுபடி செய்கிறது. இந்த பாஜக ஆட்சி வந்த பிறகு இது இன்னும் அதிகமாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.